வணக்கங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற பூமி பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் இருக்கிற செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் இந்த பூமி இருக்குங்க. நல்லா வாஸ்துப்படி இருக்குது. மொத்தம் ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. இதில் சொல்ல போனது என்ன சொல்ல போனாங்க, நாட்டுக்கோழி வளர்க்குற பண்ணைங்க. ரெண்டு பண்ணை இருக்குது. அது நல்லா அழகான பண்ணைங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. கோழி கோழி இருக்குது இருக்குங்க. அப்புறம் ஒரு கிணறு இருக்குது, மூணு போருங்க. இந்த மூணு போருக்குமே ரெண்டு கிணறு சேர்ந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு சர்வீஸ் இருக்குதுங்க. அடுத்த மாதம் இன்னும் ஏழு லட்சம் சர்வீஸ் வரப்போகுது. அது எல்லாமே ஆயத்தமாக இருக்குதுங்க. அடுத்த மாதம் கம்மி மட்டும் இல்லை லைன் கொடுத்துருவாங்க. அப்புறம் மரம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மரங்க, நல்லா பராமரிப்பு பார்த்து தெரியுது உங்களுக்கு. அங்கே பார்த்து தம்பி அந்த மரங்க. இன்னொன்று நல்ல ஒரு பண்ணை வீடு இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து நல்லா வாஸ்துப்படி இந்த காடு அமைச்சிருக்குங்க. அப்புறங்க நல்லா செங்காட்டு பூமிங்க, நல்லா வாஸ்துக்கு அமைச்ச பூமி. கட்டோடு பேசுங்க. செஞ்சியமலை பக்கத்தில் இருக்கிற ஒரு கட்டோட்டுலேருந்து ஒரு ரோட்டு மேலே இருக்குதுங்க. அப்புறம் ஒரு ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி உடைய ஒரு ரிங்கு தொட்டி ஒன்று இருக்குதுங்க. கிணறு, மூணு போரு, அது இல்லாமல் ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. கட் பண்ணிக்க. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இது ஒரு ரெண்டு குடும்பம் தங்குற மாதிரி ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நல்ல ஒரு வீடு ஒன்று இருக்குங்க, ஓட்டு வீடுங்க. அது கூட மாட்டு பண்ணை ஒன்று இருக்குது. மாடு தராங்க. பாருங்க.
சொல்லுங்கண்ணா.
சாலை விட்டு மேலே சைடு தார் ரோடு பேசுங்க. இங்கேயும் செஞ்சாமலை போகிற ரூட்டுங்க, அந்த இது ரோடு. இங்கேயும் செஞ்சாமலை மீப ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது, அவ்வளோதாங்க. அப்புறம் நான் இன்னும் சொல்லியிருந்தேன், நல்லா செங்காட்டு பூமின்னு சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. இந்த பூமி பார்த்தீங்கன்னா மரத்துக்கு மரத்துக்கு ஒரு இடத்துல கேப்பில் வாழை மரம் போடலாம். ஏன்னா அந்தளவுக்கு இங்கே தண்ணி சோர்ஸ் இருக்குது. ஆனால் அது ஒரு மூணாவது வருமானமாக நம்ம பயன்படுத்தலாம் இங்கே இந்த இடத்துல. அப்புறம் இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு கோழி பண்ணை நிற்குது. நாட்டுக்கோழி பண்ணை வளர்த்துறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ம மரத்தில் தேங்காய் விழுவது ஒரு வருமானங்க. இன்னொரு வருமானம் இந்த கோழி பண்ணைங்க. இந்த காமிங்க, இந்த காமிங்க. ஆனால் நமக்கு வருமானம் கூட நம்ம உரமாக பயன்படுத்துகிறாங்க. தென்னை மரத்துக்கு உரம் தேவைப்படுது. அதனால் நீ யோசிக்காமல் நல்லா அந்த இடத்த பார்த்து போட்டு நல்லா ஆழமாக யோசிக்க வேண்டியதில்லை. நல்லா பார்த்தாலே ரெண்டு வருமானம் வருதுங்க, அதை வாங்கலாமுங்க.
போங்க, அப்படியே போங்க, பேசுங்க.
இல்லை. அங்கே.